வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள அறிவிப்பு. முட்டை விலை மீண்டும் உயர்வு. உயர்தர மாணவர்களின் இடைவிலகல் தொடர்பில் ஆராயப்பட வேண்டும் பிரதமர். கமாஸ் அமைப்பிற்கு மற்றுமொரு பேரிழப்பு. பாதுகாப்பு பிரிவு தலைவரை சாய்த்தது இஸ்ரேல். இனி விரிவான செய்திகள். அரசு மற்றும் அரசால் அங்கீகரிக்கப்பட்ட தனியார் பாடசாலைகளின் கல்வி விதிமுறைகள் 2025ஆம் ஆண்டிலும் கட்டம் கட்டமாக தொடரும் என்று கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள சுற்றறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இந்த ஆண்டு அனைத்து சிங்கள மற்றும் தமிழ் முஸ்லிம் அரசாங்கம் மற்றும் அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட தனியார் பாடசாலைகளுக்கும் கல்வி விதிமுறைகள் கட்டம் கட்டமாக நடத்தப்படும். 2024ஆம் ஆண்டுக்கான காப்பாத்த சாதாரண தர பரீட்சையை 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் நடத்தவும் கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது. எனினும் 2025 காப்போத்த உயர்தர பரீட்சை அக்டோபர் நவம்பர் 2025இல் நடைபெற திட்டமிடப்பட்டுள்ளது. உயர்தர மாணவர்களின் இடைவிலகல் தொடர்பில் ஆராயப்பட வேண்டும் என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். மகரகம தேசிய கல்வி நிர்வாகத்திற்கு கள விஜயம் ஒன்றை மேற்கொண்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் எந்த ஒரு காரணத்திற்காகவும் பிள்ளைகளின் கல்வி வாய்ப்பு பறிக்கப்படுவதை தடுக்க வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த சில நாட்களாக சந்தையில் வீழ்ச்சியடைந்திருந்த முட்டையின் விலை மீண்டும் உயர்ந்துள்ளது. சந்தையில் முட்டை ஒன்றின் விலை 36 ரூபாவாக அதிகரித்துள்ளதாக சந்தை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கடந்த சில நாட்களாக முட்டை விலை 28 ரூபாவாக குறைந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் நிலவும் மழையூடான வானிலை இன்று முதல் தற்காலிகமாக குறைவடையும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் கம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் சில இடங்களில் மழை பெய்யக்கூடும். மேல் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். வடக்கு, கிழக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். மேல் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் காலை வேளையில் சில இடங்களில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் ஏற்படும் ஆபத்துகளை தவிர்க்கும் வகையில் பொதுமக்கள் தேவையான பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் வேண்டுகோள் விடுத்துள்ளது.
தற்போதைய அரிசி விலைக்கு அமைய எதிர்காலத்தில் உணவுப் பொதி ஒன்றின் விலையை அதிகரிக்க வேண்டிய நிலை ஏற்படும் என அனுராதபுரம் மாவட்ட சிற்றுண்டி சாலைகள் உரிமையாளர் சங்கம் தெரிவித்துள்ளது. அனுராதபுரத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட அரசாங்கத்தின் தலைவர் இந்திக அருண குமார தற்போதைய அரிசி நெருக்கடி காரணமாக அந்த பகுதியில் உள்ள உணவகங்கள் மூடப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இதேவேளை அரசாங்கத்தினால் இறக்குமதி செய்யப்பட்ட 5200 மெட்ரிக் டன் அரிசியை இரண்டாவது தொகுதியான 580 மெட்ரிக் டன் அரிசி நேற்று நாட்டை வந்தடைந்தது. இதன்படி அரிசி விநியோகம் நிறைவடைய உள்ளதாக கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த அரச வர்த்தக இதர சட்ட நிறுவனத்தின் தலைவர் ரவீந்திர பெர்னாண்டோ தெரிவித்தார். இனி வெளிநாட்டு செய்திகள். தெற்கு காசாவில் உள்ள கமாஸின் உள்நாட்டு பாதுகாப்பு தலைவர் என்று அடையாளம் காணப்பட்ட கிஷாம் ஷவானை ஆளில்லா விமான தாக்குதலில் கொன்றதாக இஸ்ரேலிய ராணுவம் வியாழனன்று அறிவித்தது. இடம்பெயர்ந்த பாலஸ்தீனியர்கள் தங்குமிடமான கான் யூனிஸில் உள்ள மனிதாபிமான வலயத்தில் ஜவான் இருந்தபோது தாக்குதல் நடத்தப்பட்டது. இது குறித்து இஸ்ரேல் பாதுகாப்பு படை தங்களது எக்ஸ் பக்கத்தில் பதிவு ஒன்றையும் வெளியிட்டுள்ளது. அந்த பதிவில் தெற்கு காசாவில் உள்ள கமாஸ் உள்நாட்டு பாதுகாப்பு படையின் தலைவர் தீவிரவாதியான கஷம் ஷவான் கான் யூனிஸில் உள்ள மக்கள் வாழும் பகுதியில் இஸ்ரேல் விமானப்படை நடத்திய தாக்குதலில் வியாழக்கிழமை கொல்லப்பட்டார். காசாவில் இஸ்ரேலிய பாதுகாப்பு படை தாக்குதலில் கமாஸின் இராணுவ பிரிவின் ஷவான் இணைந்து செயல்பட்டு வந்தார் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த வார தொடக்கத்தில் நடத்தப்பட்ட ட்ரோன் தாக்குதலில் கமாஸ் படை பிரிவின் தளபதி அப்துல் காதி சபா கொல்லப்பட்டார். 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி இஸ்ரேல் மீது கமாஸ் நடத்திய தாக்குதலுக்கு ஷபா தலைமையில் தாக்கியது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.